ஓம் அசதோமா சத்கமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யுமாஹமிருதம் கமய. ஓம் ஷா தேஷா தேசாந்தி. ஹரி ஓம். இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களின் இதயங்களை விட்டிருக்கும் அந்த இறைவனுடைய திருவடிகளுக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். இன்று என்றும் ஆனந்தம் தரும் ஆலயங்களில் பல அதிசயங்களும் அற்புதங்களும் நிறைந்த ஐயப்பனின் ஆறுபடை வீட்டின் ஆலயத்தை பற்றி இப்போது நாம் பார்ப்போம். பக்தர்களே, எல்லோருக்கும் ஆறுமுகனின் ஆறுபடை வீட்டை பற்றி நன்றாக தெரியும். ஐயப்பனுக்கு ஆறுபடை வீடு இருக்கின்றதா என்பது பலருக்கும் தெரியாமல் இருக்கின்றது. சிலருக்கு மட்டும்தான் அது தெரிகின்றது. அதே போன்று ஆறுமுக பெருமானுக்கு ஆறுபடை வீடுகளில் சில இடங்களில் ஆண்டி கோலத்திலும் சில இடங்களில் திருமண கோலத்திலும் முருகப்பெருமான் காட்சியளிக்கின்றார். அதே போன்றுதான் ஐயப்பனின் ஆறுபடை வீடுகளிலும் சில இடங்களில் அரசன் கோலத்திலும் சில இடங்களில் குழந்தை ரூபத்திலும் காட்சியளித்துக் கொண்டே இருக்கின்றார். மேற்கொண்ட அறுபடை வீடுகளில் முக்கியமான அறுபடை வீடானது சபரிமலை ஐயப்பனையும் சேர்ந்ததாகும். இத்தகைய சபரிமலை ஐயப்பனை பற்றி அருள் தரும் ஐயப்பன் என்ற தலைப்பில் முந்தைய பகுதியில் விரிவாக கூறியுள்ளேன். அதை தவிர்த்து இப்போது ஐயப்பனின் 5 படை வீடுகளை பற்றி விரிவாக இப்போதும் நாம் பார்ப்போம். ஐயப்பனின் அறுபடை வீடுகளில் முதலில் அச்சன்கோயில் ஆலயத்தை பற்றி பார்ப்போம். இந்த அச்சன்கோயில் வருகின்ற எல்லா பக்தர்களின் பயத்தையும் அச்சத்தையும் போக்கிய வண்ணம் அவர் அருள்பாலிக்கின்றார். இந்த ஆலயம் எவ்வாறு உருவானது என்பதை பார்க்கும் பொழுது மிக ஆச்சரியமாக இருக்கின்றது. ஆதி காலத்தில் ஒரு முதியவர் அச்சன் கோயிலை தரிசனம் செய்வதற்காக இரவு நேரத்தில் அந்த அடர்ந்த காட்டுப்பகுதியில் நடந்து வந்து கொண்டிருந்தார். அவ்வாறு நடந்து வருகின்ற சமயத்தில் சப்தமும் பயத்தோடும் அச்சத்தோடும் அவர் நடந்து வருகின்ற அந்த முதியவரின் முன்னால் ஒரு இளைஞன் கத்தியோடு தென்பட்டான். அந்த இளைஞன் அந்த முதியவரை பார்த்து, நீங்கள் சப்தம் போட வேண்டாம், பயப்பட வேண்டாம், இந்த கத்தியை உங்கள் கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். எடுத்துக்கொண்டு அந்த அச்சன் கோயிலை நோக்கி செல்லுங்கள். அவ்வாறு செல்லும் பொழுது உங்களுக்கு பயமோ அச்சமோ வராது என்று அந்த இளைஞன் தன்னுடைய கையில் உள்ள கத்தியை அந்த முதியவரிடம் கொடுத்து விடுகின்றார். அந்த முதியவர் கையில் கத்தியோடு பயமில்லாமல் அச்சமில்லாமல் அடர்ந்த காட்டுப்பகுதியில் அடர்ந்த இரவுகளை கடந்து அதிகாலையில் அந்த அச்சன் கோயிலை அடைகின்றார். அச்சன் கோயிலை அடைந்தவுடன் தன்னிடம் உள்ள கத்தியை அங்குள்ள பூஜாரி கையில் கொடுத்து நடந்தவற்றையெல்லாம் சொல்லுகின்றார். அப்பொழுது அந்த பூஜாரியானவர் இது எல்லாம் ஐயப்பனின் லீலையே என்று கூறி அந்த கத்தியை கருவறையிலுள்ள ஐயப்பனின் முன்னால் வைத்து இன்றும் வழிபட்டு கொண்டு இருக்கின்றனர். இவ்வாறு வருகின்ற பக்தர்களின் அச்சத்தை போக்கிய காரணத்தினால் அச்சன் கோயில் என்று அழைக்கப்படுகின்றது. இந்த அற்புதமான ஆலயத்தை இப்போது பார்க்கலாம் வாருங்கள்.
அச்சங்கோவில் அரசே என் அச்சம் தீர்க்கவா, பச்சை மயில் ஏறும் பன்னிரு கையன் சோதரா, இச்சை கொண்டேன் உந்தன் மேல் ஈஸ்வரன் மைந்தா, பச்சை வண்ணன் பரந்தாமன் மகிழும் செல்.
இந்த ஆலயத்தில் ஐயப்பன் பூர்ண புஷ்கலா என்ற இரு தேவியரோடு வரும் பக்தர்களுக்கு காட்சியளிக்கின்றார். இந்த கருவறையில் உள்ள விக்கிரகம் பரசுராமரால் வடிக்கப்பட்டது என்பது மிக பெருமையோடு கூறப்படுகின்றன. இத்தகைய ஆலயத்தில் மற்றொரு அதிசயம் என்னவென்றால், இந்த ஆலயத்திலுள்ள 18ஆம் படியில் ஆண்களும் பெண்களும் ஏறி சென்று ஐயப்பனை இன்றும் வழிபட்டு கொண்டு இருக்கின்றனர். மேற்கொண்ட ஆலயத்தை சுற்றி பல தெய்வங்களும் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட வண்ணம் இன்றும் இருக்கின்றனர். அதாவது கருப்பசாமி, துர்க்கையம்மன், பத்ரகாளி என்று பல தெய்வங்களும் இன்றும் இங்கு இருக்கின்றனர். இங்கு வருகின்ற பக்தர்களுக்கு ஏதேனும் பாம்பு கடி இருந்தால் அவர்களுடைய விஷத்தை இறக்கும் வண்ணம் மிக சக்தி வாய்ந்த மூலிகை மருந்து தீர்த்தம் இந்த ஆலயத்தில் இன்றும் கொடுத்து கொண்டிருக்கின்றனர். இத்தகைய ஆலயத்தை நாம் பார்க்க செல்ல வேண்டுமென்றால் முதலில் செங்கோட்டையில் செல்ல வேண்டும். செங்கோட்டையிலிருந்து 30 கிலோமீட்டர் தூரத்தில் கோட்டை வாசல் இருக்கின்றன. அந்த கோட்டை வாசலின் வனப்பகுதியில்தான் இந்த அச்சன் ஆலயம் இருக்கின்றது. பக்தர்கள் ஐயப்பனின் அறுபடை வீடான அச்சன் கோயிலை தரிசனம் செய்துவிட்டு பின்னர் ஆரியங்காவு ஆலயத்தை நோக்கி செல்கின்றனர். அதாவது ஆரியங்காவு என்பது ஆரியன் என்பது உயர்ந்தது என்பது என்று பொருள். காவு என்பது சோலை. இந்த ஆலயமானது பசுமையான சோலையுடன் பள்ளமான பகுதியில் காணப்படுகின்றது. இந்த ஆலயம் எவ்வாறு உருவானது என்பதை பார்க்கும் பொழுது எல்லோருக்கும் ஆச்சரியமாக இருக்கின்றது. ஆதி காலத்தில் இந்த அடர்ந்த காட்டுப்பகுதியில் தந்தையும் மகளும் நடந்து போய்கொண்டிருந்தனர். அவ்வாறு நடந்து போகின்ற சமயத்தில் அடர்ந்த காட்டுப்பகுதியில் ஒரு மதங்கொண்ட யானையானது வருகின்றது. அந்த யானையின் பயத்தில் தந்தையும் மகளும் அச்சத்தோடு காணப்படுகின்றனர். அவ்வாறு இருக்கின்ற சமயத்தில் ஒரு இளைஞனானவன் அந்த யானையிடமிருந்து தந்தையும் மகளையும் காப்பாற்றுகின்றார். அந்த மகளுடைய பெயர் புஷ்கலை என்பதாகும். தன்னை காப்பாற்றிய அந்த இளைஞனை நான் திருமணம் செய்ய விரும்புகின்றேன் என்று கூறிய காரணத்தினால் தந்தையின் அனுமதி பெற்று ஐயப்பனோடு சேர்ந்து இன்றும் இங்கு வருகின்ற பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்தவனும் இருக்கின்றனர். இத்தகைய அற்புதமும் அதிசயம் நிறைந்த ஆலயத்தை தரிசிக்கலாம் வாருங்கள்.
உயர்ந்தவன் என்று பொருள். காவு என்றால் சோலை என்று பொருள். உயர்ந்தவன் குடியிருக்கும் சோலை என்ற பொருளில் இவ்விடமானது ஆரியங்காவு என்று அழைக்கப்பட்டு பின்னாளில் ஆரியங்காவு என்று மருவி இருக்கிறது. கேரள மாநிலத்தில் பரசுராமன் மேல் அமர்ந்த கோலத்தில் இங்கு இறைவன் காட்சி தருகிறார். இதனால் இவருக்கு மதகஜ வாகன ரூபன் என்ற பெயரும் உண்டு.
மேற்கொண்ட ஆலயத்தில் ஐயப்பன் புஷ்கலையோடு காட்சி தருகின்றார். இந்த புஷ்கலை யார் என்று பார்த்தால் மிகவும் ஆச்சரியப்படுவார்கள். இந்த புஷ்கலை பெண்ணானவள் பாண்டிய நாட்டைச் சேர்ந்தவர்கள், அதாவது சௌராஷ்டிரா சமூகத்தை சேர்ந்தவர் ஆவார்கள். இவர்கள் துணி வியாபாரம் செய்பவர்கள். உயர்ந்த விலையுள்ள துணிகளை எடுத்துக்கொண்டு கேரளா மாநிலத்திற்கு சென்று விற்பனை செய்வது வழக்கமாக இருந்தது. அப்போதுதான் தந்தையும் மகளும் அடர்ந்த காட்டுப்பகுதிக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலையும் ஏற்பட்டது. இன்றும் சௌராஷ்டிரா சமுதாயத்தினுடைய மக்கள் எல்லோரும் அந்த கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்கின்றனர். இத்தகைய மக்களின் உதவியால் பாண்டிய மன்னர் அந்த ஆலயத்தை கட்டி கொடுத்ததாக புராணங்கள் கூறுகின்றன. இத்தகைய அற்புதம் வாய்ந்த ஆலயத்தை தரிசிக்க வேண்டுமென்றால் முதலில் செங்கோட்டைக்கு செல்ல வேண்டும். செங்கோட்டையிலிருந்து 18 கிலோமீட்டர் தூரத்தில் கேரளா எல்லைப் பகுதியில் உள்ள கொல்லம் மாவட்டத்தில் இந்த ஆரியங்காவு ஆலயம் அதிசயத்தோடும் அற்புதத்தோடும் காட்சியளித்த வண்ணம் இருக்கின்றனர். இத்தகைய பெருமைமிக்க ஆலயத்தை தரிசித்த பின் பக்தர்கள் குளத்துப்புழா என்ற ஆலயத்தை தரிசிக்க செல்கின்றனர். இந்த ஆலயத்தில் ஐயப்பன் குழந்தை ரூபத்தில் காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த ஆலயம் எவ்வாறு உருவானது என்பதை பற்றி இப்போதும் நாம் பார்ப்போம். ஒரு முதியவர் குளத்து கரையோரமாக நடந்து வந்து கொண்டிருந்தார். அவ்வாறு நடந்து வருகின்ற சமயத்தில் ஒரு இடத்தில் விக்கிரகங்கள் சிறு சிறு துண்டுகளாக சிதறி கிடந்தும் மண்ணில் மூடியும் காணப்பட்டது. அந்த பெரியவர் அதிசய விக்கிரகங்களை கண்டவுடன் அவர் ஒவ்வொரு கல்லாக எடுக்கின்றார். எடுக்கும் பொழுது அத்தனை கற்களையும் ஒன்று சேர்க்கும் பொழுது ஐயப்பனுடைய ரூபத்தை அவர் பெறுகின்றார். இந்த அதிசயத்தை அந்த பகுதியாண்ட பந்தளத்து மன்னரிடம் சொல்கின்றார். பந்தளத்து மன்னன் அங்கு வந்து அந்த விக்கிரகத்திற்கு ஒரு ஆலயத்தை எழுப்புகின்றார். இந்த ஆலயம் மற்ற ஆலயங்களை காட்டிலும் விசித்திரமாக இருக்கும். இந்த ஆலயத்தின் நுழைவாயிலில் குழந்தைகள் மட்டும்தான் செல்ல முடியும். அந்த அளவுக்கு குள்ளமான நுழைவாயிலால் அமைக்கப்பட்ட அந்த அதிசயமும் அற்புதம் நிறைந்த ஆலயத்தை தரிசிக்கலாம் வாருங்கள்.
இக்கோவில் இங்கு அமைந்த வரலாறாக மரபு வழி செய்தி ஒன்று கூறப்படுகிறது. கொட்டாரக்கரை பகுதியை ஆண்ட ஒரு அரசரும் அவருடைய அழைக்கப்படுகிறார். கேரளத்தில் அமைந்துள்ள முக்கியமான 108 சாஸ்தா கோவில்களில் இதுவும் ஒன்று. இங்குள்ள சாஸ்தாவின் விக்கிரகம் பரசுராமரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கைமாறப்பட்டது. கோவிலை ஒட்டி கல்லடையாறு ஓடுகிறது. ஆற்றின் மற்ற பகுதிகளில் இல்லாத அளவில் இங்கு அதிக அளவிலான மீன்கள் காணப்படுகின்றன.
இந்த ஆலயத்தின் அருகில் பெரிய குளம் உள்ளது. அந்த குளத்தில் மீன்கள் நிறைந்த வண்ணம் இருக்கின்றன. இங்கு வருகின்ற பக்தர்கள் அந்த மீனை தெய்வமாக கருதி அந்த மீனிற்கு தேவையான பொரியும் மற்ற உணவுப் பொருட்களும் கொடுத்து வணங்கிவிட்டு செல்கின்றனர். இங்கு வருகின்ற பக்தர்களுக்கு ஆரத்தி சமயத்தில் மட்டும்தான் பல விக்கிரகங்களை ஒன்றாக வைத்து காட்சி பொருளாக காட்டப்படுகின்றது. இத்தகைய அதிசயமும் அற்புதம் வாய்ந்த குளத்துப்புழா ஆலயத்தை தரிசிக்க வேண்டுமென்றால் முதலில் ஆரியங்காவு ஆலயத்துக்கு செல்ல வேண்டும். ஆரியங்காவு ஆலயத்தை பின்புறத்தில் ஒரு பாதையானது போகின்றது. அந்த பாதையின் வழியாக சென்றால் குளத்துப்புழை ஆலயத்தை நாம் தரிசிக்கலாம். இவ்வாறு பக்தர்கள் ஐயப்பனின் ஆறுபடை வீடான குளத்துப்புழை ஆலயத்தை தரிசித்துவிட்டு நேராக எருமேலி ஆலயத்தை தரிசிக்க வருகின்றனர். இந்த எருமேலி ஆலயத்தில் ஐயப்பன் அவர்கள் சாந்த சொரூபத்தில் காட்சியளிக்கின்றார். இந்த எருமேலி ஆலயம் எவ்வாறு உருவானது என்று பார்க்கும் பொழுது, ஆதிகாலத்தில் எருமையின் அம்சமாக கொண்ட மகிஷி என்ற அரக்கியுடன் சண்டை போட்டு அந்த அரக்கியை கொன்ற காரணத்தினால் இந்த இடம் எருமேலி என்று அழைக்கப்படுகின்றது. அது மட்டுமல்ல, இந்த இடத்தில் வாவர் என்ற முஸ்லிம் இங்கு வருகின்ற ஐயப்பன் பக்தர்களிடம் பல பொருட்களை கொள்ளையடித்த வண்ணம் இருந்தான். பின்னர் அவர்களுக்கு பல கஷ்டங்களையும் கொடுத்து வந்தான். அத்தகைய வாபரை ஐயப்பன் அவர்கள் ஆட்கொண்டு அவரை நண்பனாக ஆக்கிய இடம் இந்த இடம்தான். இதனால்தான் இந்த இடத்தில் முஸ்லிம் ஆலயத்திற்கும் ஐயப்ப பக்தர்கள் வணங்கிய வண்ணம் செல்கின்றனர். அத்தகைய அற்புதமும் அதிசயம் நிறைந்த ஆலயத்தை இப்போது பார்க்கலாம் வாருங்கள்.
வில்லம்பு ஏந்திய கோலத்தில் அருள்பாலிக்கிறார். எருமேலி நகரில் 2 கோவில்கள் உள்ளன. இந்த கோவில்கள் வள்ளியம்ப மலையாளத்தில் கோவிலை குறிக்கும். இந்த 2 கோவில்களும் ஏறக்குறைய அரை கிலோமீட்டருக்குள் அமைந்துள்ளன.
அது மட்டுமல்லாமல் இந்த ஆலயத்தில் மட்டும்தான் பேட்டை துள்ளல் நடனம் எல்லா ஐயப்ப பக்தர்களும் நடனமாடிக்கொண்டே இருக்கின்றனர். இதன் தத்துவந்தான் என்ன என்று பார்க்கும் பொழுது, ஐயப்பன் அவர்கள் தன்னுடைய தாய்க்கு புலிப்பால் கொண்டு வருவதற்காக அடர்ந்த காட்டுக்கு செல்கின்றார். அவ்வாறு சென்று புலியோடு அரண்மனைக்கு வெற்றி வாகையோடு இந்த இடத்திற்கு வருகின்றார். அவ்வாறு அந்த வெற்றியை கொண்டாடுவதற்காகத்தான் எல்லா ஐயப்ப பக்தர்களும் பேட்டை துள்ளி நடனம் ஆடுகின்றனர்.
എരുമേലി പേട്ടതുള്ള നാലും നടും പന്തളവും എതിരെതിരെ നിരനിരന്നു കൊച്ചുകിളി പച്ചിലയും തെച്ചിയിളം ചെമ്പകവും ഏഴുലകിന്നാഥനായി എഴുന്നള്ളും ശബരിയപ്പൻ വാ. ആകാശക്കുട ചൂടി ഐരാവതമുകളേറി അമരനാഥ ദർശനവും താ.
மேற்கொண்ட பல அதிசயங்களும் அற்புதம் நிறைந்த ஆலயத்தை தரிசிக்க வேண்டுமென்றால் முதலில் எர்ணாகுளம் செல்ல வேண்டும். எர்ணாகுளத்திலிருந்து சொட்டானிக்கரை வழியாக செல்லும் பொழுது எருமேலி என்ற இடத்தை அடைகின்றோம். அங்கு சாந்த சுரூபமான ஐயப்பனை தரிசனம் செய்கின்றனர். இவ்வாறு பக்தர்கள் ஐயப்பனின் அறுபடை வீடான எருமேலியை தரிசித்துவிட்டு நேராக பந்தள ஆலயத்திலுள்ள ஐயப்பனை தரிசிக்க செல்கின்றனர். இந்த பந்தள ஆலயமானது ஐயப்பனின் அறுபடை வீடுகளில் ஒன்றாக காணப்படுகின்றது. இந்த ஆலயத்தில் மணிகண்டன் ரூபத்தில் 13 வயது கொண்ட வாலிபனாக இங்கு வரும் பக்தர்களுக்கு காட்சியளித்த வண்ணம் இருக்கின்றனர். இந்த ஆலயம் எவ்வாறு உருவானது என்று பார்க்கும் பொழுது ஐயப்பன் அவர்கள் இந்த இடத்தில்தான் 13 ஆண்டுகள் வாழ்ந்ததாக கூறப்படுகின்றது. இந்த இடத்தில்தான் விளையாடியது, கல்வி கற்றது, அதே போன்று பல சேவைகளும் செய்த இடமாக கருதப்படுகின்றது. இந்த இடத்தில்தான் ஐயப்பன் எழுதப்பட்ட ஓலை சுவடிகளும் இன்றும் பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. இந்த இடத்தில்தான் ஐயப்பனுடைய அப்பா அவர்கள் ஐயப்பனிடம் சிறிய வேண்டுதலை வைத்தார். அதாவது இந்த ஆபரணங்களை அணிந்து கொண்டு அரசனாக எனக்கு காட்சி கொடுக்க வேண்டும் என்று ஐயப்பனிடம் கேட்டுக்கொள்கின்றார். அதன் விளைவாக இந்த ஆலயத்தில் அரசனுக்கு உண்டான ஆபரண பெட்டிகள் இன்றும் இங்கு வைத்து பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. இவ்வாறு இந்த இடத்தில் 13 ஆண்டு காலம் வாழ்ந்த அந்த அதிசயமும் அற்புதம் வாய்ந்த ஆலயத்தை இப்போது நாம் தரிசிக்கலாம்.
ராஜசேகரனால் கட்டப்பட்ட ஆலயம் இருக்கிறது. பந்தளத்தில் அமைந்துள்ள சன்னதியில் ஐயப்பன் புலியுடன் நிற்பது போல திருக்காட்சி வழங்குகிறார். இந்த கோவில் அச்சன் கோவில் நதிக்கரையோரத்தில் அமைந்துள்ளது. இங்கிருந்துதான் துவங்குகிறது. மார்கழி 26ஆம் தேதி பந்தளத்திலிருந்து புறப்படும் திருவாபரணம் தை முதல் தேதி சபரிமலையை வந்து சேர்கிறது.
மேற்கொண்ட பந்தளத்து அரண்மனையிலிருந்துதான் சபரிமலைக்கு ஆபரண பெட்டிகள் வருடத்திற்கு ஒரு முறை எடுத்து செல்வது வழக்கம். இத்தகைய அதிசயமும் அற்புதம் வாய்ந்த இந்த ஆலயத்தை நாம் தரிசிக்க வேண்டுமென்றால் முதலில் எர்ணாகுளம் செல்ல வேண்டும். எர்ணாகுளத்திலிருந்து திருவனந்தபுரம் போகிற வழியில் பந்தளம் என்ற இடத்தில் இந்த ஆலயம் இருக்கின்றது. மேற்கொண்ட 5 படை ஐயப்ப வீடுகளோடு சபரிமலை ஐயப்பனையும் சேர்த்து 6 படை வீடாகும். பல ஐயப்ப பக்தர்கள் ஐயப்பனுடைய 6 படை வீட்டை தரிசனம் செய்து பலர் எப்போதும் ஆரோக்கியம், அமைதி, ஆனந்தம் பெற்று வளமோடு இன்றும் வாழ்ந்து வருகின்றனர். பக்தர்களே, ஐயப்பனுடைய 6 படை வீடுகள் பல இடங்களில் இருந்தாலும் மகரஜோதி விழா என்னவோ ஒரு இடத்தில் மட்டும்தான் கொண்டாடப்படுகின்றது. கேரளத்தில் எண்ணற்ற விழாக்கள் நடந்திருந்தாலும் உலகமே பெருமையோடு பேசக்கூடிய விழாவாகவும் புராண காலத்திலிருந்து நடைபெற்று கொண்டிருந்த ஒரு விழாவாகவும் அதோடு நீண்ட நாட்கள் விமர்சையாக கொண்டாடும் விழாவாக இந்த மகரஜோதி விழா இன்றும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இத்தகைய அதிசயமும் அற்புதம் வாய்ந்த விழா கொண்டாடுவதற்கு முன்னால் 7 நாட்கள் பலவிதமான வழிபாடுகளும் பூஜைகளும் நடந்த வண்ணம் இருக்கின்றன. அதாவது மண்டல பூஜை, மகர ஜோதி நட திறப்பு விழா, மகர ஜோதி உற்சவம், பம்பா விளக்கு, உதஸ்தானா பூஜா, நெய் அபிஷேகம் என்று பல வழிபாடுகள் பல நாட்கள் செய்த வண்ணம் இருக்கின்றனர். அதோடு பந்தளத்து மன்னனுடைய ஆசையை நிறைவேற்றுவதற்காக அரச கோலத்தில் ஐயப்பன் இருக்க வேண்டும் என்பதற்காக பந்தளத்து அரண்மனையிலிருந்து திரு ஆபரண பெட்டி, குடம்பெட்டி, கொடிப்பெட்டி என்று பல பெட்டிகளை போலீஸ் பந்தபஸ்தோடு அந்த பெட்டிகளை ஐயப்பன் ஆலயத்தை நோக்கி எடுத்த வண்ணம் இருக்கின்றன. அந்த அற்புதமான நிகழ்ச்சியை இப்போது நீங்கள் பார்க்கலாம் வாருங்கள்.
சபரிமலை ஐயப்பன் கோவிலில் முக்கிய நிகழ்வான மண்டல பூஜையை முன்னிட்டு ஐயப்பனுக்கு தங்க அங்கி அணிவிக்கப்படுவது வழக்கம். 420 பவுன் எடை கொண்ட தங்க அங்கி ஆரன்முளா பார்த்தசாரதி கோவிலில் இருந்து பலத்த போலீஸ் பாதுகாப்போடு நேற்று மாலை சபரிமலை சன்னிதானம் வந்தடைந்தது.
மேற்கொண்ட பெட்டியானது 70 கிலோமீட்டர் தொலைவிலுள்ள பந்தளத்து அரண்மனையிலிருந்து சபரிமலைக்கு எடுத்து வந்து கருவறையிலுள்ள ஐயப்பனுக்கு ஆபரணங்களை மாட்டி அரச கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்த வண்ணம் இருக்கின்றார். இந்த அரசகோலமானது மகரஜோதி தினத்தன்று மட்டும்தான் ஐயப்பன் இத்தகைய அரசகோலத்தில் காட்சியளிப்பார். அன்றைய நாள் தை 1ஆம் தேதி மகர சங்கராந்தி தினத்தில் காட்டு தேவதைகளுக்கு ஒரு வழிபாடு நடத்தப்படுகின்றது. அதே போன்று காட்டு உயிரினங்கள் அமைதியோடு வாழ வேண்டும் என்பதற்காக விசேஷ பூஜைகள் செய்யப்பட்டு அன்று மாலை சூரியன் மறையும் சமயத்தில் புனிதமான மகர நட்சத்திரத்தில் பொன்னம்பல மேட்டில் மகர ஜோதியாக ஐயப்பன் தரிசனம் கொடுக்கின்றார். பக்தர்களே, அற்புதமும் ஆச்சரியம் நிறைந்த ஐயப்பன் மகர ஜோதி ரூபத்தில் எல்லா பக்தர்களுக்கும் காட்சியளிக்கும் அந்த அற்புத காட்சியை இப்போது பார்க்கலாம் வாருங்கள்.
அன்னதான பிரபு இதோ பொன்னம்பல மேட்டில் காட்சி தருகிறார், காட்சி தருகிறார். ஈசன் மகன் காட்சி தருகிறார். நாங்கள் 60 நாள் விரதம் இருந்த அற்புதத்தை காண்கின்றோம். ஐயப்பன் இரண்டாவது முறையாக நமக்கு காட்சி தருகிறார். சுவாமியே சரணமையப்பா என்று மூன்றாவது முறையாக அந்த ஜோதிஸ்வ ரூபனை.
மேற்கொண்ட மகர ஜோதியை பார்ப்பதற்காக பல்லாயிரக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் 41 நாட்கள் கடும் விரதமிருந்து இருமுடி எடுத்து வந்து இந்த மகர ஜோதியை தரிசிக்கின்றனர். இந்த மகர ஜோதியானது ஐயப்பனானவர் அருவ ரூபத்தில் காட்சியளித்து ஆனந்தத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுத்த வண்ணம் இருக்கின்றார். இதேபோல் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து பக்தர்களும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது மகர ஜோதியை தரிசிக்க வேண்டும். அதோடு ஐயப்பனின் அறுபடை வீடுகளையும்
மிகவும் சக்தி வாய்ந்த கோவில்களான ஆரியங்காவு, அச்சன் கோவில், குளத்துப்புழா, எருமேலி, பந்தளம் மற்றும் சபரிமலை என்னும் ஸ்ரீ ஐயப்பனின் அறுபடை வீடுகள்
நீங்கள் தரிசனம் செய்வதன் மூலம் வாழ்க்கையில் எப்போதும் ஆனந்தம், அமைதி, ஆரோக்கியம் பெற்று வளமோடு வாழ எல்லா வல்ல ஐயப்பனின் அறுபடை வீடு தெய்வங்களை பிரார்த்தனை செய்து நான் நிறைவு செய்கின்றேன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம் தட்சத். ஸ்ரீராமகிருஷ்ணா பணமஸ்து.